Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று நீ பெரிய அதிர்ஷ்டசாலி என் செல்லமே. இன்று நீதான் பெரிய அதிர்ஷ்டசாலி. இன்று இரவுக்குள் இது உன் கண்ணில் படும். பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்திருக்கிறது, தவற விட்டு விடாதே. உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை அள்ளித்தரவே இந்த சாயப்பா இங்கு வந்துள்ளேன். நீ கேட்ட எதையும் நான் செய்து கொடுக்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கிறாயா? உன்னுடைய இந்த நிலைமை மாற இருக்கிறது. நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். தினம் தினம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஓர் இக்கட்டான சூழ்நிலை, அப்படித்தானே என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான சூழ்நிலையில் உள்ளேன் என்ற உணர்வுடன் என்னிடம் குற்றம் என்னிடம் கூறிக்கொண்டிருக்கிறாய். உனது நிலைமையை இந்த சாயப்பா எப்படி அறியாமல் இருப்பேன்? என் செல்ல பிள்ளையே, கவலைப்படாதே. எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் நாலு விதமாக இருக்கிறதோ அதே போலத்தான் மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்றம், இரக்கம், நடுநிலை எல்லாமே இழந்து நிற்கும் காலம் என நாலு நிலைகளையும் மனிதன் கடந்துதான் ஆக வேண்டும். இதைத்தான் பெரியவர்கள் இயற்கை தான் வாழ்க்கை, இயற்கையில் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் மனித வாழ்க்கைக்கு நிச்சயமாக பொருந்தும் என்றார்கள். அதனால் உன் வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான் என் செல்லமே. அந்த சக்கரத்தின் நீ தினமும் பயணித்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது நான் சொல்வது உனக்கு சற்று மன நிம்மதியாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதில் நீ திருக்கோலமாகத்தான் இருக்கிறாய். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம் செல்லமே. அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. ஏனென்றால் நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லாம் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தனக்காக பாடமாக எடுத்து எல்லா சூழல்களுக்கும் பழகிக் கொள்ள வேண்டும். உன்னை ஏளனமாக, கேவலமாக, கீழ்த்தரமாக பார்க்கிறார்கள் என்று கவலைப்படாதே. அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கேலி பேசுகிறார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள். நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இதோ உன்னை தாங்கும் கம்பாக நான் ஏன் நான் என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் என் செல்ல பிள்ளையாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இதோ உன்னை நான் நிச்சயம் தினமும் அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் காப்பாற்றி சந்தோஷமாக இந்த சாயப்பா வாழ வைத்து கொண்டுதானே இருக்கிறேன். என் பிள்ளைக்காகவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். யாருக்குமே நடப்பது நிரந்தரமானது இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால்தான் சொல்கிறேன் என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையை எப்போதும் சிரித்த முகத்தோடு வாழ கற்றுக்கொள். என் செல்ல பிள்ளையான உன்னிடத்தில் ஆணவமோ அகங்காரமோ தலைக்கணமோ இருக்கக்கூடாது.
எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் சாயப்பா கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்க வேண்டும். ஆகவே நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது என்பது இல்லை என் செல்லமே. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில்தான் அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தானே? அது சற்று தாமதமாகலாம். அதுவரை நீ பொறுமையாக இருந்துதான் ஆக வேண்டும். என் நாமத்தை சொல், முருகா என்று சொல்லாமல் முருகனையும் கூப்பிடு, என்னை சரணடைந்து விடு. சாயப்பா என்று என்னிடம் சொல்லு. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. எல்லாம் நல்லது நடக்கும். உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் நீ விட்டுவிடு என் செல்லமே. சில நேரங்களில் நீ சொல்லலாம், தனிமையில் ஆறுதல் கூட யாருமே இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடன் உன்னுடன் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கையும் உனக்கான பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்துக்கான செயல்களும் நீ தேர்ந்தெடுத்தல்ல தேர்ந்தெடுத்தது அல்ல, நீ செயலாற்றுவதும் அல்ல. இவை அனைத்துமே என்னால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது தானே. அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய் என் செல்லமே. எனவே எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னையும் உனது குடும்பத்தின் அனைத்து உறுப்பினர்களையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. உனது வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகின்ற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆம் செல்லமே, உன்னுடைய வாழ்வை வேதனையாக்கும் விஷயத்திலிருந்து நிச்சயம் உனக்கு விடுதலை அளிப்பேன் இந்த சாயப்பா. ஆலமரமாய் வேரூன்றி நிமிர்ந்து வளர்ச்சி அடையப் போகிறாய். உனக்கு என் துணை எப்போதும் உண்டு. எனவே உன் மனதை காயப்படுத்தும் எல்லா நினைவுகளையும் அடியோடு புதைத்துவிடு. அதுதான் உன்னை மூழ்கடிக்கிறது. நிச்சயம் உன்னை அதிலிருந்து விரைவில் கண்டிப்பாக வெளியே கொண்டு வந்து விடுவேன். எப்படி உன் அழுகையை நான் பொறுத்து கொண்டிருப்பேன் சொல் பார்க்கலாம். வாழ்க்கையில் தற்போது என்ன நடக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். கடந்த காலத்தில் நடந்த மோசமான நிகழ்வுகளை மனதில் இருந்து முழுவதுமாக அழித்துவிடு. நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. அதை அதே நம்பிக்கையோடு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். அப்பொழுதுதான் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் என் செல்லமே. உண்மையாக வாழ்வதே தனி சுகம்தான். அதுவும் யாருக்கும் பயப்படாமல் யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் மகிழ்ச்சியாக வாழ வாழ்வதே ஒரு சந்தோஷமான உலகம்தான். அப்படி வாழ கற்றுக்கொள். இதைத்தானே உன்னிடம் நான் பலமுறை சொல்லி உன்னை எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறேன். என் செல்ல பிள்ளையை அப்படித்தானே நான் வளர்த்து பழகியிருக்கிறேன்.
இந்த உலகமே ஒரு போர்க்களம்தான். அதில் உன் வாழ்க்கை ஒரு போராட்டம். போராட்டத்தின் வெற்றிக்காக கையாளும் ஆயுதம் எது தெரியுமா? நாம் வெற்றி பெறுவோம் என்ற எண்ணமும் தம் ஆற்றலில் தாம் கொண்ட நம்பிக்கையும் தான். நம்பிக்கையோடு இரு, நிச்சயமாக அனைத்தும் உனக்கு வெற்றிதான். ஆம் செல்லமே, உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. இனிதாக எழு, இன்று புன்னகையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு, உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே மீண்டும் வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, நீ இனிமேல் எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். உனக்கு காத்திருக்கிறது ஆயிரம் அற்புதங்களை காட்பு காட்பு காட்டு காட்டுவதற்காகத்தான் இந்த சாயப்பா உன்னிடம் வந்திருக்கிறேன் என் செல்லமே. ஆகவே இதோ உன் துன்பங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. நீ உயிராக மதித்து நேசித்தவர் உன் அருமையை புரிந்து கொண்டு வருகிறார். உனக்கு நான் பண்ணப்போகும் உதவி இதுதான். என்ன தெரியுமா? உனக்கான அழகிய வாழ்க்கையை உன்னை தேடி வரச் செய்யப் போகிறேன். அது இன்று உன் கண்ணில் படும் என் செல்லமே. அது பார்த்தவுடன் நீ பெரும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். ஆம், இனி மகிழ்ச்சியாக இருப்பாய். என்னை முழுமையாக நம்பிவிட்டாய் அல்லவா? இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.